உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்கென புத்தம் புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள். ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, இரண்டு பூனை புடவைகள் ரூபாய் முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு பிராசோ புடவைகள் ரூபாய் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும். நியூ கலெக்ஷன்ஸ் காப்பர் சில்க்ஸ் இரண்டு சேலைகள் ரூபாய் எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும். மற்றும் டிஜிட்டல் காப்பர் இரண்டு சேலைகள் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே.
திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு சம்பா சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டுத் தொகை விடுவிக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் மிக குறைந்த கிராமங்களுக்கு மட்டும் இழப்பீடு வழங்கியும் அதிலும் மிகவும் சொற்ப தொகையை வழங்கிய தனியார் காப்பீட்டு நிறுவனத்தை கண்டித்து தமிழக காவிரி விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் சுப்பையன் தலைமையில் மாவூர் கடைவீதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் விவசாயி ஒருவர் உயிரிழந்தது போன்று சாலையில் படுக்க வைக்கப்பட்ட அவருக்கு மாலை அணிவித்து ஒப்பாரி வைத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் கைது செய்து தனியார் அரங்கில் அடைத்தனர். இதனால் மாவூர் கடைவீதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. திருவாரூர் திருத்துறைப்பூண்டி இடையே சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
மூன்று ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும். மூன்று கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. நான்கு ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு ஒயிட் ஷர்ட் வெறும் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் எம் ஆர் பி விலையிலிருந்து பத்து பர்சன்ட் தள்ளுபடி. மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில்.
இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், number one thirty one R S road, Thiruthuraipoondi.